பார்த்தீர்களா வரட்டியின் மகத்துவத்தை? இதனால்தான் தாத்தா,பாட்டி சாணத்தில் வரட்டி செய்து பயன்படுத்தினார்களோ. இனிமேல் முன்காலத்துக்கு திரும்பிட வேண்டியதா. பாரம்பரிய சமையல் உபகரணங்களில் இன்னும் பல புதுமைகள் அடங்கியுள்ளன. அப்படி ஒன்றுதான் வரட்டி. சமைப்பதற்காக மட்டுமல்ல, அதுவே ஒரு வீட்டிற்கு ஆன்மீக கவசமாகவும் அமைகிறது என்பது தற்பொழுதைய ஆராய்ச்சிகளில் தெரிய வந்துள்ளது. வரட்டியில் சமைக்கப்படும் வீடுகளில் எதிர்மறை சக்திகள் நுழைய முடியாது என்கின்றனர் இயற்கை ஆர்வலர்கள். ஏனெனில் வரட்டியின் உள்ளமைப்பில் மண், உலோகம், கடல் உப்பு, அயன்சுகள் ஆகியவை உள்ளன. இவை சேர்ந்து வீடு முழுவதும் ஒரு காந்த பூலம் உருவாகிறது. அது ஒரு அபூர்வமான பாதுகாப்பு கவசத்தை போல வீட்டை பாதுகாக்கிறது. அதே சமயம் வரட்டியில் சமைக்கப்படும் உணவின் அதிர்வெண்கள் வீட்டை இயற்கையாக குளிர்ச்சியுடன் வைத்திருக்கும் சக்தி வாய்ந்த ஆற்றல்களை வெளிப்படுத்துகிறது. இதனால் வீட்டு வாசலில் நுழையும் எரிச்சல், கோபம், மன அழுத்தம் போன்றவை தானாகவே கலைந்துவிடும். பழைய வீடுகளில் வரட்டியுடன் சமைத்த உணவுக்கு கொடுக்கப்படும் மதிப்பு இப்பொழுது விஞ்ஞானம் மற்றும் ஆன்மீகத்தின் இணைப்பாக பார்க்கப்படுகிறது. வெறும் சமையல் பாத்திரம் அல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த வீட்டு உறுப்பினராகவே உள்ளது. இதோ இன்னொரு சுவாரஸ்யமான தகவல். வரட்டியில் சமைத்து முடிந்த பிறகு அதில் ஏற்படும் கருப்பு சாம்பல் அதை வீணாக்க வேண்டாம். அந்த சாம்பல் மிகவும் நுண்ணியதும் கிருமி நாசினி தன்மை கொண்டதாகவும் இருப்பதால் பற்கள் தேய்க்க சிறந்த இயற்கை தூள். இது பழுப்பு படிந்த பற்கள், வாய் நாற்றம் போன்றவற்றை அகற்ற உதவுகிறது. அதே சமயம் சிவபெருமானுக்கு செலுத்தும் திருநீராகவும் இந்த சாம்பலை பயன்படுத்தலாம். இது ஒரு ஆன்மீக பரிசுத்தத்தை தரும். சிறந்த சமையலுக்கும் ஆன்மீக சுகாதாரத்துக்கும் வரட்டியை மறக்காமல் வீட்டில் வைத்திருங்கள். இது உங்கள் சமையல் அறையை பாதுகாக்கும் காவலனும் உங்கள் வீட்டு ஆன்மீக தடுப்புச் சுவர் கூட ஆகும்.
வரட்டி வந்து எரிபொருளா மட்டும்தான் பயன்படுதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இதுக்கு பின்னாடி நிறைய அறிவியல் காரணங்களும் இருக்கு. அந்த காலத்துல விறகுக்கு பதிலா இந்த வரட்டி ஏன் அதிக அளவுல பயன்படுத்தினாங்கன்னா, இது வேகமா எரிஞ்சு முடிக்காம மிதமான வெப்பநிலையை ரொம்ப நேரத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த வரட்டியை பயன்படுத்தினாங்க. இந்த வரட்டி எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை திருநீராவும் பயன்படுத்தியிருக்காங்க, பல் துலக்கும் பொடியாவும் பயன்படுத்தியிருக்காங்க. வரட்டி தட்டப்பட்ட வீட்டுக்குள்ள எந்த ஒரு அணுக்கதிர்களும் நுழைய முடியாதுன்னு, அந்த வீடு குளிர்ச்சியா இருக்கணும், அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு நோயும் தாக்காதுன்னு சொல்றாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.